கடலக்கொல்லே ஓரத்திலே, கடலக்கொல்ல ஓரத்தில
ஓரத்தில
இன்னைக்கு இன்னைக்கு காடப்புறா, காடப்புறா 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 ரெண்டு நிக்க அந்த காடப்புறா
ஆத்தாடி போட்டுக்க போட்டுக்க.
அந்த காடப்புறா கலஞ்சோடனே இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு, கலங்குதம்மா என் மனசு, கலங்குதம்மா என் மனசு.
ஆமோ சரி சரி
அந்த கடலை அந்த கடலை கொண்ட ஓரத்தில காடப்பூரா காடப்பூரா ரெண்டு நிக்க அந்த காடப்பூரா கலந்தோடனே ஏ ஏ ஏ காடப்பூரா கலந்தோடனே கலங்குதம்மா என் மனசு, கலங்குதம்மா என் மனசு.
போடு. சின்ன சின்ன சீசாவிலே அடி சின்ன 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 சின்ன. தம்பி பாஸ்வேர்டை மறந்துடாத. இருபத்தேழு பதினெட்டு. ஆமா ஆமா. சின்ன சின்ன சீசாவிலே நான் சேர்த்து வச்சேன் சேர்த்து வச்சேன் சேர்த்து வச்சேன் சேர்த்து வச்சேன் சேர்த்து வச்சேன் சேர்த்து வச்சேன் சேர்த்து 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 நான் சேர்த்து வச்சேன் சிகனா போட்டு அது சேர்ந்து சோதே. அது சேர்ந்து சோதா சேரலையோ சேர்ந்து சேர்ந்து. இப்பதான் புள்ள குட்டியக்காரன் அடிக்குது ரூபா ரெண்டு. சேர்ந்து சோதா சேரலையோ இந்த செவத்த குட்டி நெத்தியில அந்த சின்ன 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 சீசாவில சேர்த்து வச்சேன் சேர்த்து வச்சேன் சிகனா போட்டு சேர்ந்து சோதா சேரலையோ சேர்ந்து சோதா சேரலையோ செவத்த புள்ள நெத்தியிலே. இது பெரிய அந்த சின்ன சின்ன சீசாவில சேர்த்து வச்சேன் சிகனா போட்டு சேர்ந்து சோதா சேரலையோ ஏ ஏ ஏ செவத்த புள்ள நெத்தியிலே செவத்த புள்ள நெத்தியிலே.
போடே போடே.
அந்த சோடி புறா கலஞ்சோடனே இன்னைக்கு சோறுதம்மா என் மனசு, சோறுதம்மா என் மனசு, சோறுதம்மா என் மனசு.
ஓஹோ,
அந்த சோழ அந்த சோழ கொண்ட ஓரத்தில சோடி பூரா ரெண்டு நிக்க, சோடி பூரா கலஞ்சோடனே ஏக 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 சோடி பூரா கலஞ்சோடனே சோறுதம்மா என் மனசு, சோறுதம்மா என் மனசு.
என்னமோ பண்ணுங்க, நான் என்ன பண்றேன்? ஏ ஏ ஆமா ராசா, ஏ ஆமோ, ஏ ஏ அதான் அண்ணாவி, அண்ணாவி எந்திரிச்சு வாங்க, எந்திரிச்சு வாங்க, எந்திரிச்சு வாங்க,
அவர்னால எந்திரிக்க எந்திரிக்க
வாங்க வாங்க இங்க வாங்க வாங்க வேணும்.
வாங்க வாங்க.
நம்ம கேட்கிற மத்தியா அந்த ரேடியோவில் எல்லா பாட்டு தெம்மாங்க பாட்டு, அந்த பாட்டுக்கு ஃபுல்லா நாதசுரம் வாச்சோறு வருதான். கருவாச்சி பாட்டா இருக்கட்டும், எந்த பாட்டா இருக்கட்டும், ஓடுற கூப்பிட்ட வருவாளா, அதை நினைச்ச தூக்கமில்ல, அத்தை மகன் உன்னை நினைச்சு மனசு இருந்தா அந்த பக்கம் வாடி, அந்த இடத்துல பக்கம் வாடி, எந்த பாட்டு எந்த கிராமிய பாட்டாக இருந்தாலும் இது வரைக்கும் உலகத்தில் பாடக்கூடிய பாடகர்களுடைய ரெக்கார்டிங் அந்த ஒளிப்பதிவில் எங்கள் அப்பா நூறு வருஷம் அவர் நல்லா இருக்கணும்.
அவன்
ம்.
ஆமாம், இல்லை இல்லை ஆமாம். அதனால் அவருடைய வாசிப்பு அப்படி தான் இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் இது பண்ணிட்டு வந்துட்டார். வாசிப்பு கருப்பசாமி பாட்டு எங்கள் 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 கருப்பசாமி பாட்டை ரெக்கார்டிங்கில் வாசிச்சவர் இவர் தான். அதே டேஸ்ட்டோட அதேயோட ஆமாம் இது வந்துருங்க, முடிச்சிருங்க அதை. ஆமாம். ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆமோ அட ராசா டப்பா டப்பா ஏ ஏ ஆகா பே ஒரு பூசாரியாடா. ஏ ஏ ஆடாடா.